அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காவலர் காலி பணியிடங்களை வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் வந்து வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆகலான்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதே போல் தான் இன்றைய தேதி இருபத்தி எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இரண்டாம் நிலை காவலர் காலி பணியிடங்கள் வந்து விரைவில் அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்து, ஸோ இரண்டாம் நிலை காவலர் காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கணக்கிடப்பட்டு தமிழ்நாடு சீருடை பணியாளர் வாரியத்திற்கு வந்து அனுப்பப்பட்டுள்ளது. விரைவில் அறிவிப்பாணை வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக தான் வந்திருக்கு, ஓகேவா? ஸோ அதனால் வந்து இந்த வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சி வந்து நீங்கள் ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிசி செலெக்ஷனில் வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஏன்னா வந்து ஏற்கனவே நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வரலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நோட்டிஃபிகேஷன் வராது, ஓகேவா? ஆனால் வேக்கன்சி இது இந்த அளவுக்கு குறைவான வேக்கன்சி வந்திருக்கிறதுனால கரெக்டாக வந்து இந்த வாய்ப்பை வந்து நழுவ விடாமல் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. போட்டியாளர்களோட எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்கும். அதே போல் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு பண்ணிட்டு வரவங்க கூட இப்போ ஃப்ரெஷ்ஷாக படிக்கக்கூடியவங்க வந்து நீங்கள் ஈக்குவலாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆண்டுகளில் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பதுன்ற மாதிரி கட் ஆஃப் வந்து வந்துட்டு இருந்தது. அதாவது பிசியோட ரிட்டன் கட் ஆஃப் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ ஆனால் இப்போ எண் எழுபது மார்க் எக்ஸாம் பேட்டர்ன் மாற்றிருக்காங்கல்ல, நீங்கள் அறுபத்தி அஞ்சு ப்ளஸ் எடுத்தால் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செலெக்ஷனை வந்து உங்களால் ஒரு போஸ்ட்டை வந்து ரிசர்வ் பண்ண முடியும், ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு பதவி விருப்ப தேர்வுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதாவது உங்களோட போஸ்ட் ப்ரிஃபரன்ஸு, நான் வந்து ஃபயர் மேனுக்கு தான் போவேன் அப்படிங்கும்போது எழுபதுக்கு நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ், அதாவது ஒரு சிக்ஸ்டி சிக்ஸு சிக்ஸ்டி செவன் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், ஓகேவா? ஏன் இதுக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, வேக்கன்சி வந்து ரொம்ப லோவாக வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து ஒரு எயிட் தௌசண்ட் ப்ளஸ் வேக்கன்சி வருன்ற மாதிரி சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? அது வந்து ஒரு ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான், எங்களுக்கு கிடைச்ச தகவலை அடிப்படையாக வச்சு தான் நம்ம சொல்லியிருந்தோம். பட் இந்த அளவுக்கு ஒரு குறைவான வேக்கன்சி வரும்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஸோ ஓகே, எவ்வளோ வேக்கன்சி வந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு வேக்கன்சி தான் அப்படிங்கிறதுனால கரெக்டாக இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் போயிருக்காங்க. டிசம்பர், ஓகேங்களா, டிசம்பர் நாலாம் தேதி. ஸோ டிசம்பர் நாலாம் தேதி வந்து ட்ரைனிங் போயிட்டாங்க. ஸோ நாலாம் தேதி பத்தாம் நினைக்கிறேன். ஸோ ஓகேங்களா, ஏற்கனவே ஏறக்குறைய ஒரு நாலு மாதம் முடிஞ்சது ட்ரைனிங் போயிட்டு, ஓகேவா? அதனால் பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து லேட்டாக தான் வரும்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. கரெக்டாக இந்த வாய்ப்பை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் May or June, so June மந்த்துக்குள்ளே வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஓகேவா? ஸோ அதே போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மந்த்தே நோட்டிஃபிகேஷன் வெளியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே நோட்டிஃபிகேஷன் வெளியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் இந்த வருஷத்தோட exam pattern, sorry exam procedure வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக தான் இருக்க போகுது, ஓகேங்களா? ஸோ ரொம்ப குயிக்காக தான் இருக்க போகுது. அதனால் கரெக்டாக இந்த வாய்ப்பை வந்து தவற விடாமல் கரெக்டாக சரியான, அதாவது உங்களோட நேரத்தை சரியான முறையில் நீங்கள் முதலீடு பண் முதலீடு பண்ணி கரெக்டாக எதிர்கொள்ளுங்க. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆன்லைன் அப்ளிகேஷனே வந்து க்ளோஸ் ஆகலை. ஓகேங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்னும் க்ளோஸ் ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது எஸ்ஐக்கு, ஓகேவா? அதாவது எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் தேர்ட் வீக் அல்லது ஃபோர்த் வீக்கில் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதா வந்து ஒரு மெமோ மூலிமா சொல்லியிருக்காங்க. அதனால் பிசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமோட ப்ரொசீஜர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்க போகுது. ஓகேவா? ஏன்னா வந்து நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போகுது இல்லை. ஸோ எலெக்ஷன் வரதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொசீஜர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக தான் நடத்த போகிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வேக்கன்சி வந்து கம்மியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஓகேவா? இதை விட்டுட்டிங்கன்னா அடுத்து எப்போ வேக்கன்சி வருன்றதும் நமக்கு தெரியாது. ஓகேவா? அதே போல் ஒரு சிலருக்கு ஏஜ் பார் ஆகிடும். அதனால் இதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நம்மக்கிட்ட காக்கி வேட்டை எட்டு பாக புத்தகங்களை வந்து நம்ம இன்னும் ஒரு இரு நாட்களில் வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ படிக்கிறதுக்கு புக்ஸ் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணக்கூடிய புக்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கான புக்ஸுக்கு உண்டான அமௌண்ட் வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம். அதே போல் சிங்கிள் பேரண்ட்டு அதே போல் சிங்கிள் பேரண்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா female category. So female category இந்த கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து இருக்க போகுது. ஓகேவா? ஸோ அதை பற்றின அப்டேட்டும் நம்ம ஃபியூச்சரில் கொடுக்கலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸை ஃபாலோ பண்ணுறதுன்றது ரொம்ப சாத்தியம் இல்லாத விஷயம். ஏன்னா நீங்கள் ப ஹிண்ட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கே உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு டூ மந்த்ஸுக்கு மேலே ஆகிடும். ஆனால் இந்த டூ மந்த்ஸில் எக்ஸாம் கூட வரலாம் மேபி. ஓகேவா? அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய புக்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் இந்த வரக்கூடிய தேர்வு வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ மேற்கொண்டு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.